யாதும் ஊரே யாவரும் கேளீர்னார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். அப்பேற்பட்ட கணியன் பூங்குன்றனார் வாசிய பேசிய அந்த சொல்லிய வார்த்தை இன்று ஐநா சபையில் இருக்கு. அவர் பிறந்த ஊர் எங்கே? பூங்குன்றம். கணியன் என்பது பேரு. அதான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள மகிபாலன்பட்டி இன்னைக்கு இருக்கிற அந்த ஊர். அங்கே பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகன் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஐநா சபையில மட்டுமா இருக்கு? சப்பானிய பல்கலைக்கழகம் அங்கே வச்சிருக்கேன், அவன் மொழியில யாதும் ஊரே யாவரும் கேளீர். கிறிஸ்தவர்களுக்கு உயர்ந்த இடம் செருசலேம். அங்கே பைப்பிள், அதாவது இந்த பைபிள் அப்படியே அதை 10 கட்டளையை மொழிபெயர்க்கிறார்கள். 10 கட்டளையை 18 மொழியை தேர்ந்தெடுத்தாகலாம். 18 மொழியில எந்த மொழியை முதல்ல எழுதலாம்னு சோதனை பண்ணி பார்க்கிற போது முதல்ல வந்தது தமிழ் மொழி. இன்னைக்கும் கல்வெட்டு இருக்கு, அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம், யார் வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி கூட பாருங்க, தமிழ் மொழியில வச்சிருக்காங்க கல்வெட்டு. ஆனா அவனுக்கெல்லாம் தெரியுது தமிழை பத்தி பெருமை. இன்னும் பாருங்க, நயாகரா நீர்வீழ்ச்சி உள்ள நுழையிற போதே அமெரிக்காவில் நல்வரவுன்னு தமிழ்ல வச்சிருக்கேன். அயல்நாடு பூரா தமிழ்ல இருக்கு. அயல்நாட்டு இருக்கிற பசுமாடு கூட அம்மான்னு தமிழ்ல கத்துது. லண்டன்ல பிறந்துட்டோமேன்னு அது மம்மின்னு கத்தல. ஆனா தமிழ்நாட்டுல பிறந்த பல எரும மாடுக தான். நான் ஒன்றும் சொல்லலை, என்னத்தை சொல்ல, நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு. அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். தமிழ் எப்படி போயிருச்சு பாருங்க.